விஷ்ணுவனுடைய அவதாரங்கள் எத்தனை?
दश दश अवतारः।
தச. அவ்வளவுதான். இதோ பாருங்க, வந்துருது பாருங்க, தச வந்தாச்சு, முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
புரியாதா?
ம்.
சரியா? சரி.
கரெக்ட். ம்.
ஆ அடுத்தது ஆஹ்
அடியேன் சுவாமி, தச அவதாரகா அப்படின்னு சொல்லணுமா? தச அவதாரகாவா?
அவதாரஹ இல்ல, அவதாராஹ.
ஆ ஆ சாரி, ஆ பண்ணு இல்லையா? ரைட், பகுவச்சனம் அவதாராக.
ஆமா,
ஓகே.
வெரி தச அவதாராஹ அப்படின்னு சொன்னோம். சரியா? வெரி குட், நல்லா சொன்னா. கிரகங்கள் மொத்தம் எத்தனை?
நவக்கிரகம் நவக்கிரகாः
ஆஹ் அப்போ அப்போ பாருங்க, நவ கிரகாஹ. அப்போ இந்த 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 வார்த்தைகள் எல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டே தான் இருக்கோம்.
கிரகா. ஆ.
ஷட் ரித்துக்கள், பஞ்ச பாண்டவர்கள்,
ஆமா. ஷட் ருத்து. ஆ ஆ
சப்த ரிஷிகள் சொல்றோமா இல்லையா? சப்த ரிஷயா, அஷ்ட லக்ஷ்மியா, அடுத்து நவகிரகாஹ, தச அவதாராஹ, ஏகாதச ஏகாதச ருத்ராஹ இல்லையா?
ஆமா. கிரக அவதாராः.
பதினோரு ருத்ரர்கள்னு சொல்லுவா இல்லையா?
ஆ
ஏகாதச ருத் இல்லையா? கரெக்டா?
ஆமா.
ஆமாண்ணா ஆமாண்ணா, ஏகாதச ருத்ரா
அப்போ ஆஹ் அப்ப ஏகாதச ருத்ராஹ இதெல்லாம் ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது தான்.
ஏகாதச ருத்ரா.
புரியுறதா? அதே மாதிரி இப்ப ஏகாதசிக்கு சொன்ன மாதிரி ஏகாதசிக்கு சொன்ன மாதிரியே துவாதசக்கு ஒண்ணு இருக்குமா இல்லையா?
கண்டிப்பா. ஆ ஆ
அப்போ துவாதச
இருக்குண்ணா.
ஆமா.
துவாதச ஆதித்யர்கள்.
ஆஹ் கரெக்டா ஒருத்தர் புடிச்சிருக்கு.
துவாதச ஆதித்யாः.
ஆஹ் துவாதச ஆதித்யாஹா. அதே மாதிரி திரையோதசைக்கு ஒண்ணு இருக்கும், சதுர்தசைக்கு ஒண்ணு இருக்கும், பஞ்சதச.
ஆமா.
இது மாதிரி சதம், சஹசிரம், கோட்டி, லட்சியம் எல்லாத்துக்கும் நீங்க லிங்க விபாக விபக்தி வச்சனங்களை பத்தி கவலைப்பட வேண்டிய தேவையே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே வார்த்தை தான். புரிஞ்சுதாமா?
இப்ப இது எல்லாத்துலயுமே
அப்ப நம்ம
அதான் இந்த இந்த வாக்கியம் வேறு.
ஏகவச்சனம், திவிவச்சனம், பகுவச்சனம் எல்லாத்துக்குமே வருமாண்ணா?
இந்த வாக்கியம் வேறத்திலே வரும். நான் ஏகா ஏகாதசாத்.
ஆமா, வெயிட் வெயிட் வெயிட், நான் சொல்றேன் புரிஞ்சுக்கோங்க. நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் தெரியுமா? முதல்ல கொஞ்சம் கஷ்டமான விஷயங்களை கத்துக்கும் போது அச்சோச்சோ இது ரொம்ப கஷ்டம் போல இருக்கே, விட்டுட்டு போயிடலாம்பா அப்படின்னு யார் ஒருத்தர் விலகிடுறாளோ அவளுக்கு அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய சுகமானது கிடைக்கிறது இல்லை. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த நாலு விஷயங்கள் ஏகஹா ஏகா ஏகம் துவௌ துவே துவே த்ரயஹா திஸ்ரஹா த்ரீணி சத்வாரஹா சதஸ்ரஹா சத்வாரி, இந்த நாலுத்தையும் கத்துக்கிறதுக்கு நாலு அரை மணி நேரம் ஆச்சு. ஆனா பஞ்சலேந்து சதம் சஹசிரம் கோட்டி வரைக்கும் கத்துக்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம் கூட ஆளு. ஆமாவா இல்லையா? லக்ஷ்மிக்கள் மொத்தம் எத்தனை பேரு?
அஷ்ட.
அஷ்ட தோ வந்துருத்து பாருங்க, அஷ்ட.
அஷ்ட அஷ்ட லக்ஷ்மி.
புரியுறதா?
அது எப்படி சொல்லும்?
அவ்வளவுதான். அஷ்ட அஷ்டலக்ஷ்மி, அஷ்ட அஷ்டலக்ஷ்மி சொல்றோமா இல்லையா?
அஷ்ட லக்ஷ்மி, அவ்வளவுதான்.
அஷ்டலக்ஷ்மி சொல்றோமா இல்லையா?
ஆஹ் அஷ்டலக்ஷ்மி. ம்.
அவ்வளவுதாம்மா, முடிஞ்சு சொல்லுவோம்.
நவகிரகா.
புரியுறதா?
ம். ஸோ நம்ம சொல்றதானாக்கா அப்படிதான் சொல்லணும் இல்லையா? சம்ஸ்கிருதத்துல சொல்லணும்னா நவகிரகாः ஏகாதச ருத்ராஹ.
ஆமா ஆமா, சம்ஸ்கிருத சொல்லணும்னா ஆமா சம்ஸ்கிருத இப்போ ஒரு எக்ஸாம்பிளே கேக்குறா சுவாமி, கிரஹாஹா கதி அப்படின்னு கேக்குறா. சரியா? எத்தனை கிரகங்கள், இதான் சம்ஸ்கிருதத்துல இருக்கக்கூடிய கேள்வின்னா நீங்க அந்த இடத்துல நவ கிரகம்னு எழுதிட்டீங்கன்னா தப்புன்னு போட்டுருவா.
ம். சரி. தப்பு.
புரியுறதா?
ம். ம்.
ஏன்னா நவ கிரகாஹ அப்படின்னு தான் போடணும்.
ஓகே.
அதான் புல்லிங்கத்தினுடைய பகுவச்சனம். அந்த பகுவச்சனத்தோட நவ கூட சேர்த்தோம்னா ஒன்பது கிரகங்கள்னு ஆயிடும். புரியுறதா?
ஆ, புரிஞ்சது சுவாமி.